சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையில் இயற்கை அனர்த்தம் அப்படின்றது வந்து பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட 2004ஆம் ஆண்டு வந்த சுனாமியினுடைய அழிவின் பல மடங்கு அழிவாக இந்த அழிவு பார்க்கப்படுகிறது. அது சம்பந்தமாக இலங்கையினுடைய அரசாங்கம் பல்வேறுபட்ட இந்த அழிவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இந்த அனர்த்தம் சம்பந்தமான விவாதங்கள், விதண்டாவாதங்கள் சம்பந்தமாகவும் ராமநாதன் archchuna சம்பந்தமாக ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகத்தில் வந்து வெளியாகிறது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. இலங்கையில் படிக்கின்ற சிறார்களுக்கான புத்தகங்கள், பாதணிகள், சீருடைகள், அதே மாதிரி பாடசாலை பைகள், பாடசாலை உபகரணங்கள் எல்லாமே ஜனாதிபதி நிதியத்தினால் வந்து இந்த பாதிக்கப்பட்ட சிறார்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நிறைய சிறார்களுடைய புத்தகங்கள் இல்லாமல் போயிருக்கிறது. புத்தகம் இல்லாமல் பாடசாலைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கின்றது. இந்த 16ஆம் தேதி பாடசாலை திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இல்லை அடுத்த மாதம் என்று சொன்னார்கள், இந்த 16ஆம் தேதி என்று சொன்னார்கள். அதே மாதிரி காபோதா உயர்தர பரீட்சை வந்து ஜனவரி மாதம் இடம்பெறும் அப்படின்ற விஷயம் வந்து ஏற்கனவே பகிரப்பட்ட விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த இலங்கையில் இடம்பெற்ற இந்த அனர்த்தம் காரணமாக 500 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக இதுவரை சொல்லப்பட்டிருக்கிறது. பல லட்சம் பேர் இடம்பெயர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. முற்றாக 700 வீடுகள் இலங்கையில் அழிந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆங்காங்கே பகுதியளவான சேதாரமாக கிட்டத்தட்ட 30,000க்கு மேற்பட்ட வீடுகள் இடம்பெற்றிருப்பதாக, அழிந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது உலக நாடுகள் வந்து கிட்டத்தட்ட 76க்கும் மேற்பட்ட நாடுகள் இலங்கைக்கான உதவியை வந்து செய்ய முன் வந்திருக்கின்றன. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசிய நாடுகள் உதவி திட்டம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுதும் பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற பெரிய வல்லரசு நாடுகளும் வந்து இப்பொழுது வந்து இலங்கைக்கு வந்து இலங்கையை மீட்டு விட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சர்வதேச நிவாரண உதவிகளாக ஐக்கிய அரபு அமீரகம் வந்து உதவி செஞ்சிருக்கிறது. அதே மாதிரி இந்தியா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று நினைக்கிறேன் 2 பெரிய விமானங்களில் ஹாஸ்பிட்டல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலை விமானத்தை ஹாஸ்பிட்டலாக்கி 2 விமானங்களை கொண்டு வந்து இலங்கையில் விட்டு அவர்கள் தங்களுடைய சகோதர நாடென நினைத்து கொண்டு இலங்கையில் அவ்வளவு சேவைகளை செய்கிறார்கள். இதில் வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்ன சொன்னால் பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு கிராமமே அழிந்திருப்பதாக ஊடகம் ஒன்ற செய்தி வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 50 குடும்பம் உள்ள ஒரு கிராமம் அப்படியே அழிந்திருப்பதாக சொல்லப்படுறது. அந்த மண்ணால் அப்படியே 15 அடி 20 அடிக்கு ஆழத்தில் வந்து அந்த கிராமம் மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. அங்கே வந்து கிட்டத்தட்ட 15 உடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிகுதி உடலங்களை மீட்பதை விட அப்படியே விட்டு விடலாம் அப்படின்ற முடிவுக்கு அங்கிருக்கின்ற மக்கள் வந்து விட்டார்கள். அந்த மக்களுடைய உடலங்கள் அப்படியே மண்ணுக்குள்ள புதைந்ததாகவே இருக்கட்டும் அப்படின்ற நிலைமைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுறது. இந்த கொத்மலை பகுதியில் வந்து முற்றாக மின்சாரம், அதே மாதிரி தொலைத்தொடர்பு வசதிகள் எதுவும் இல்லை. ஆனால் இன்று உணவுகள் எல்லாமே வந்து கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருப்பதாக பாராளுமன்றத்தில் வந்து விமல் ரத்நாயக்கா அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருந்த விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி 200க்கும் மேற்பட்ட வீதிகள் பயன்பாட்டில் இருப்பதாகவும், மேலும் 96 வீதிகள் வந்து வெகு விரைவில் வந்து புனரமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வீதி அதிகார சபையும் சொல்லியிருக்கிறது. அதே மாதிரி இலங்கை பூராவும் என்னும் ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு 15 நாட்களுக்குள்ள வந்து மின்சாரம் எல்லா இடமுமே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி மின்சார சபை சொல்லியிருப்பதாகவும் ஒரு ஊடகத்தில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் வீதிகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த மின்சார சபையினுடைய மின்கம்பங்கள் எல்லாமே முறிந்திருக்கின்றன, விழுந்திருக்கின்றன. இது எவ்வளவு சாத்தியக்கூறு ஆகும் அப்படின்ற விஷயம் வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தினால வந்து ஒரு நாளைக்கு மன்னிக்க ஒரு வாரத்துக்கு 2100 ரூபாய் என்கின்ற உணவு உதவித்தொகை இப்பொழுது வந்து 10,500 ரூபாய் அப்படின்னு சொல்லி, மாணவர்களுக்கான உதவித்தொகையாக 25,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி, வீடுகளை சுத்தம் செய்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் தருவதாக சொல்லப்பட்டிருந்தது. இப்போ வந்து 25,000 ரூபாய் நாங்கள் தருவோம் அப்படின்ற விஷயம் வந்து அரசாங்கம் வந்து அறிவித்திருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்று இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து இடக்கு முடக்காக வச்சுக்காரு. அதாவது வந்து நீங்கள் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து உடனடியாக வந்து விலக வேணும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து கால் பண்ணி எங்களுக்கு உதவி தாங்கோ அப்படின்னு சொல்லி கேட்க வேணும் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி இந்த வரவு செலவு திட்டத்தை வந்து மீண்டும் நீங்கள் வந்து புதிதாக சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முட்டாள்தனமான கருத்தை சொல்லியிருக்கார் சஜித் பிரேமதாசா அப்படின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் இவையும் வந்து ஒரு இன்று பேசு பொருளாக இருக்கின்றது. என்று சொன்னால் அரசாங்கம் விழுமென்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில அரசாங்கம் மீண்டும் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற இதே நேரத்தில் இப்படியான ஒரு முட்டாள்தனமான விஷயத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கார் அப்படின்ற விஷயம் வந்து பேசப்படுகிறது. அதே மாதிரி திரு சாணக்கியன் அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு மாத சம்பளத்தை இந்த மக்களுக்காக தருவதாக சொல்லியிருக்கிறார். அதே நேரம் திரு சாணக்கியன் உட்பட அதே மாதிரி சுமந்திரன் உட்பட இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மலைநாடு பகுதிகளில் வந்து இந்த பாதிக்கப்பட்டவர்களை அங்கே போய் பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய வட பகுதியில் என்ன நடந்திருக்கிறது என்பதை வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து பார்க்கவில்லை. ஆனால் எம்பி ஸ்ரீதரன், அதே மாதிரி எம்பி கஜேந்திரகுமார் இந்த இருவரை தவிர வேறு யாருமே வரவில்லை அப்படின்ற விஷயமும் சொல்லப்படுறதுல இன்னும் ஒரு கைலைட்டான விஷயம் அல்லது பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது என்னன்னு சொன்னால், ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் களத்தில் நிற்கிறார்கள், மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே வரவில்லை அப்படின்ற விஷயம் பெரிதாக பேசப்படுறது. காரணம் என்னன்னு சொன்னால், ஆளும் தரப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ ஆளும் தரப்பினுடைய அமைச்சர்களோ வந்து அவர்கள் கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டும் என்று சொன்னால் அது அவர்களுடைய கடமை. அவர்களுடைய ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவர்கள் கட்டாயம் செய்வார்கள். அவர்களுக்கு பாராளுமன்றம் போனாலும் சரி போவாட்டிக்கும் சரி அவர்களுடைய அதாவது வந்து அவர்களுடைய அவர்கள் திட்டமிட்டதன் அடிப்படையில் வந்து அவர்கள் எந்தெந்த இடங்களில் அவர்களுடைய களப்பணியை செய்யணுமோ அந்தந்த இடங்களில் அவர்களுடைய களப்பணியை செய்வார்கள். அது எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் சொல்லப்படுகிற விஷயத்தை செய்வார்கள். கடந்த கால அரசாங்கங்களில் இருந்த ஆளும் கட்சியில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே வெளியில் பொது வழிகளில் வரல. ஆனால் இப்போ இருக்கின்ற என்பிபி அரசாங்கத்தில் இருக்கிற இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் வந்து பொது வழியில் நிற்கிறார்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் ஒரு பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. சரி, இந்த விஷயங்கள் வந்து இப்போ மாலை நேரத்தில் வந்து காணக்கூடிய செய்திகள். அதே மாதிரி சமூக ஊடகம் ஒன்றில் வந்து ராமநாதன் archchuna அவர்கள் அவரை குறிவைத்து ஒரு வீடியோ அப்படின்றத வந்து தயாரித்து அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பிட்ட இந்த ராமநாதன் archchuna பாராளுமன்ற உறுப்பினர் பொதுமக்களிடம் வரவில்லை, அவர் எங்கே போய்விட்டார், அவர் வீட்டில் இருந்து தண்ணிக்குள்ள இருந்து கொண்டு சினிமா காட்டுறார், இப்படியான விஷயங்களை அடங்கியதாக அந்த தொகுப்பு நகர்கிறது. மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தொட்டும் பட்டும் படாமலும், அதாவது வந்து ஸ்ரீதரன் எம்பி, கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் மட்டும்தான் அங்காங்கே ஒரு இடங்களில் வந்தார்கள் அப்படி என்று சொல்லியும் கடந்து ராமநாதன் archchuna அவர்களை வந்து சாடே மாடையாக அவரை இந்த சமூக வலைத்தளத்தில் வந்து பயந்திருந்த விஷயமும் காணக்கூடியது. குறிப்பாக கீழே இந்த அது சம்பந்தமாக ஒரு சில கொமெண்டுகள் இருக்கு, நிறைய கொமெண்ட் இருக்கு. நான் அதில் வந்து ஒரு சில கொமெண்டுகளை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொண்டு இந்த வீடியோ சம்பந்தமாக பேசலாம். அதாவது வந்து இந்த செய்தியை தவிர எம்பி archchunaவுக்கு மட்டுமான செய்தியாக இருக்கிறது, ஏன் இந்த வர்மம் அப்படின்ற ஒரு விஷயம். தம்பி, உங்களுக்கு வந்து archchunaவை குற்றம் சொல்லாவிட்டால் சாப்பாடு சமிக்காதா? அதுதான் அவர் சொன்னாரே, பாராளுமன்றம் போய் தண்ணியில மாட்டிக்கொண்டேன் அப்படி என்று அவர் சொன்னாரே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி குறிப்பிட்ட ஊடகத்தினுடைய பெயரை சொல்லி archchunaவை குறை கூறுவதை நிறுத்தினால் நல்லது, ஏன் அவசரமாக கொழும்பு போனார் என்று முதல் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு ஆள் சொல்லியிருக்கார். அறிவுள்ள தமிழர்களுக்கு உண்மை நிலைமை என்ன என்பதை ஆண்டவன் காட்டியிருக்கிறான், எப்பொழுது நீங்கள் திருந்த போகிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் archchuna தாண்டா நேர்மையான மனிதன், இப்படி நிறைய கொமெண்ட், கிட்டத்தட்ட 60 கொமெண்ட்டுக்கு மேலே இருக்குது. இந்த கொமெண்ட்டை நீங்கள் போய் வாசிக்கலாம். நிறைய பேர் வாசிக்க எனக்கு கீழே கொமெண்ட் பண்ணுற எந்த கரு வீடியோக்குள்ளே கொமெண்ட் பண்ணுறவர்களும் அங்கே கொமெண்ட் பண்ணியிருக்கிறார்கள். archchuna தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. உயிருக்காக போராடி மயிரிழையில் வெள்ளத்தில் சிக்குண்டு இலங்கை இராணுவம் காப்பாற்றிய ஊடக செய்திகளை பார்க்கவில்லையா அப்படி என்று சொல்லி கூட கருத்துக்கள் வந்திருக்கின்றன. அது மட்டும் நீங்கள் சஜித்தின் அறுவடியா அப்படி தம்பி உங்களுடைய அறிவை இழக்காமல் இருங்கள், இப்படி நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. சரி, யாராவது பாருங்க. சரி, இது இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த விழுந்தவனை மாடேறி மிரிச்ச கதை மாதிரி அந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனைக்காக கொழும்புக்கு போகின்ற பொழுது அல்லது இந்த மஞ்சள் கோட்டு நீதிமன்ற வழக்குக்காக கொழும்பு போகின்ற பொழுது தன்னுடைய உயிரை பணயம் வச்சு போயிட்டு போன்ற நேரத்தில் அவருடைய கார் போயிட்டுது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கையில் இருந்த அவருடைய எல்லா உடைமைகள்ல இருந்து எல்லாமே இல்லாமல் போயிட்டுது. அதை மீறி வெளியில் வந்து இராணுவத்தினர் அவரை காப்பாற்றி கொண்டு போய் கொழும்புல சேர்த்திருக்கிறாங்க. அவர் இருக்கின்ற வீட்டை சுற்றி வெள்ளம் காடாக நிற்கிது. வெள்ளத்துக்குள்ளே இறங்கவே முடியாது. அந்த வீடு பகுதிகளால் வீதியால் அந்த வீட்டு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலில் போட்டில் வந்து டாக்டர் உணவு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் வேறு ஆட்களை கொடுங்க, என்னோட பிஸ்கட் இருக்குது, நான் சமாளிக்கிறேன்னு சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து நீங்கள் சொன்ன அந்த வீடியோ சொல்லப்பட்டது போல் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் கட்டாயம் அவர்கள் வந்து அவர் ஷெடியூலில் வேலை செய்வார்கள், அவர் வந்தான் போகணும். மற்ற இதர பாராளுமன்ற உறுப்பினர்களை காணவில்லை என்றால் அவர்களை கண்டுகொள்ளாத ஊடகங்கள் அல்லது கண்டுகொள்ளாத அந்த குறிப்பிட்ட சகோதரன் archchuna மீது குறி வைப்பதற்கான காரணம் என்னென்று விளங்கல. சம்டைம் archchuna இறந்திருந்தால் archchunaண்ட காலில் வந்து குண்டூசியால் குத்தி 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 archchuna அலும்பு archchuna அலும்பு archchuna அலும்பு அலும்பு வா மக்களை சேவை செய்யன்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்கும். இல்லது archchunaவுக்கு ஏதாவது ஒன்று நடந்து அவருடைய உடலம் புணமாக இருக்கின்ற பட்சத்தில் எலும்பை கூட தட்டி எழும்பி archchuna ஒன்றுக்குமே செய்யலை, படுத்திருக்கிறார், சினிமாவை காட்டுறார், நடிக்கிறார் என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய கருத்துகள் அமைஞ்சிருக்கிறது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. எந்த ஒரு மக்களுமே இதுவரைக்கும் archchuna பற்றி குறையாக சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் archchuna ramanathan அவர்கள் தன்னுடைய களப்பணியை சரியாக செஞ்சு கொண்டிருக்கார். அவர் போன வழக்கு முடிஞ்சிட்டு உடனடியாக அவர் கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் வந்திருப்பார். மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டு விட்டார், வாகனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவருடைய வீட்டுக்கு போன பொழுது வீட்டை சுற்றி வெள்ளம், வெளியில் வர முடியவில்லை, அவருடைய உடைமைகளை இழந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமாகவும் நான் ஏற்கனவே சொன்னது போல் விழுந்தவனை மாடேறி மிரிச்ச கதை மாதிரி archchunaவை மட்டுமே போட்டு நோண்டி கொண்டு இருக்கிறது வந்து ஒரு சிலருடைய கொள்கைகளாக இருக்கிறது. எதுக்காக இப்படி ஒரு வன்மத்தை கக்குறீங்க அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. அப்படி ஒரு ஊடகமாக நடுநிலைமையாக பேசுவதாக இருந்தால் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பேசுங்க. எத்தனை எல்லா வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வளோ பேர் இருக்கிறார்கள், வவுனியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்போட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், சைக்கிள் கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். எல்லாரையும் எல்லாரும் தமிழ் பிரதிநிதிகள் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டும். இன்னொரு விஷயம், இயற்கை அனர்த்தத்தால் வருகின்ற இழப்பை பாராளுமன்ற உறுப்பினர் வந்து நின்ற உடனே மழை பெய்யாமலோ, ஐயோ ராமநாதன் அர்ச்சுனா நிற்க நான் மழை பெய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மழை பயந்து ஓட போகிறது இல்லை. அல்லது மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிற்கின்ற பொழுது ஐயோ பாராளுமன்ற உறுப்பினர் நிற்கிறார் நான் பெய்யாமல் போக போகிறேன்னு விட்டுட்டு போக போகிறது இல்லை. இயற்கை அனர்த்தம் இயற்கை அனர்த்தம் தான், அதுக்கு யாருமே எதுவுமே செய்ய முடியாது. விழிப்புணர்வாக இருக்க முடியுமே ஒழிய அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் அவர்கள் சொன்ன பொழுது அதை விழிப்புணர்வாக எடுத்தாலும் எந்த பக்கத்தில் என்ன இழப்பு வரும்னு சொல்லி யாருமே தெரியாது. மழை வெள்ளம் எதுக்கால வரும்னு தெரியாது, நில அதிர்வு எதுக்கால வரும்னு சொல்லி தெரியாது. எதுக்குமே எதிர்ப்பு கூறல் சொல்கிறார்கள், இன்று மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி. வரலாம் வராமல் வரலாம், 50க்கு 50% தான். இப்படி இருக்கின்ற பொழுது ராமநாதன் archchuna தான் வரணும், ராமநாதன் archchuna தான் வரணும், ராமநாதன் archchuna தான் வந்து நிற்கணும், ராமநாதன் archchuna தான் காலை கழுவணும், ராமநாதன் archchuna தான் தண்ணியை வெட்டி விடணும், ராமநாதன் archchuna தான் பாதையை வெட்டி விடணும் அப்படின்னு சொல்லி ராமநாதன் archchunaவை மட்டும் குறி வச்சு அடிக்கின்ற ஒரு சிலருக்கு வந்து இது என்னென்ன போய் முடியும், அப்படி போய் கொண்டு இவர்களுக்கு விளங்கப்படுத்துறேன்னு தெரியல. என்ன போல ஒரு சிலர் வந்து மாறி மாறி ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டிருந்தாலும் மீண்டும் மீண்டும் ராமநாதன் archchunaவினுடைய வாழையை பிடிச்சி தொங்கி கொண்டு இருந்தால் என்னென்று மிச்ச கட்டம் போகிறோன்னு தெரியல. மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற அரசியல்வாதிகள் ஏன் இவ்வளவு ராமநாதன் archchuna மட்டும்தான் வந்து இதை வேலை செய்யணுமா? வடபகுதியில் வந்து அவ்வளவு அரசாங்க உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள், பிரதேச சபையினுடைய தவிசாளர்கள் இருக்கிறார்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அரசியல் தொண்டர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் யாருமே வந்து இங்கே யாருமே கடமையில் இல்லை. உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால், இளைஞர்கள் மட்டும் உதவி செய்யணும் என்ற நோக்கத்தில் இருக்கின்ற ஒரு சில இளைஞர்கள் மட்டும்தான் களமாடுகிறார்கள், களப்பணி செய்கிறார்கள். அரசாங்க உத்தியோகத்தர்களோ அல்லது வந்து யாருமோ வந்து எதுவுமே செய்யலை. அண்மையில் கூட ஒரு செய்தி படித்தேன், ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக மக்களுக்கு சேவை சென்று அடையணும் என்று சொல்லி துடியா துடிக்கிறார். அந்த நித்திரை இல்லாமல் இரவு பகலாக நின்று கஷ்டப்பட்டது. ஆனால் எந்த ஒரு அரசாங்க உத்தியோகத்தர்களும் அந்த வேகத்துக்கு இல்லை. இலங்கையுடைய ஜனாதிபதி அவர்கள் எவ்வளோ வேகமாக ஒரு 1000 மீட்டரில் அவர் 1000 மீட்டர் ஸ்பீடில் அவர் ஓடுறாருன்னு சொன்னால், இலங்கையினுடைய எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற அரசாங்க இயந்திரம், அரசாங்க உத்தியோகத்தர்கள் அவர் 1000 வீதத்தில் ஓடினால் இவர்கள் ஒரு வீதத்தில் தான் ஓடுறார்கள். அவ்வளவுக்கு வந்து ஸ்லோ மோஷன். எங்களோட வீட்டை நாங்கள் பார்த்து கீத்து ஆறுதலாக செஞ்சு கொடுப்போம். ஜனம் நல்லா வந்தாலும் சரி கெட்டு போனாலும் சரி, ஜனம் செத்தா என்ன, எங்களுக்கு என்ன, எங்கள் வீட்டு பிரச்சனையை பார்ப்போம். இந்த விதத்தில் தான் அங்கே இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய அரசாங்க உத்தியோகத்தர்கள் வேலை செய்கிறார்கள். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் வந்து ராமநாதன் archchuna வந்த உடனே இங்கே அரசாங்க உத்தியோகத்தர்கள் வேலை செஞ்சிடுவார்களோ அப்படின்னு இல்லை. அப்படி இப்படி கதைக்கிற அவர்கள் ராமநாதன் archchuna நல்லது செய்கின்ற பொழுது அவரை தூக்கி வச்சு புகழ்ந்திருக்கணும். நோக்கம் அது இல்லை. ராமநாதன் archchunaவை இப்படியே விழுந்த உடனே அப்படியே சேர்த்து விழுத்து விடணும். தண்ணி அடிக்கிறவனுக்கு தொட்டு நக்கிறதுக்கு இங்கே சினிமா படத்தில் பார்த்துருப்பீங்க, ஊறுகாய் தேவைப்படுவது போல் இருக்கின்ற இந்த பிரச்சனைக்குள்ள அப்பப்போ ராமநாதன் archchunaவை நொட்டி நொட்டி பார்க்குறது. இந்த பிரச்சனைக்கு ராமநாதன் archchuna வருவாரா, தொட்டு பார்க்குறது, ராமநாதன் archchuna வருவாரா, ராமநாதன் archchuna வருவாரா, இப்படி வந்து இந்த தண்ணி அடிக்கிறார்கள் வந்து ஊறுகாய் தொட்டு பார்க்குறது போல தான் ராமநாதன் archchunaவை வந்து சீண்டி பார்க்குற ஒரு சிலர். இதுக்கு வந்து என்னத்தை சொல்கிறேன்னு தெரியாது. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.